மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நடிகை ஸ்ரீதேவியை பற்றி தெரியும். போயிடாதீங்க, நான் சொல்ல ஒன்று என்ன சொல்ல வரப்போகிறேன்னு. ஆனால் இதில் நீங்கள் கடைசி அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வேல்யூபிளான வீடியோ இதுன்னு. நடிகை ஸ்ரீதேவியை தெரியும், அவ்வளோ அருமையான நடிகை. அவங்கள வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம இழந்துட்டோம். சூப்பரான ஆக்ட்ரஸ், மறுபடியும் திருப்பி நடிக்க வந்தாங்க, ரீபேக்கு கொடுத்தாங்க. இன்னும் நம்மளால் அவங்கள வகி பாதுகாக்க முடியல, போயிட்டாங்க. அவங்க போனதை பற்றியும் அதில் உள்ள சில நுணுக்கங்களை பற்றியும் கேள்வியாக சொல்ல போகிறேன். நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். சோறு போட தாயிருக்கா பட்டினியை கண்டதில்லே அப்படின்னு பாடுவோம். அது மாதிரி நல்ல சோறை போட்டுட்டார் புருஷன். உங்களோட நான் பேசுகிறேன் இதை. சோறு போட புருஷன் இருக்கான் பட்டினியை கண்டதில்லை. அவர் வந்து வேலையில இருந்து நமக்கு சோறு போட நம்ம இப்படி வீடியோ போட்டுருக்கோம். ஓகே, எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு தான் மனசில் ஆசை. எல்லாருக்கும் நல்லது தான் இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கோம். மனசால் கூட யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு. ஆனால் நம்ம மனசை கஷ்டப்படுத்துகிறவங்கள கஷ்டப்படுத்தாமவும் விட மாட்டோம். ஓகே, சம்மந்தம் இல்லாததை பேச வேண்டாம், சம்மந்தத்துக்கு பார்ப்போம். உங்களுக்கு மக்கள் சக்தி சேனல் நல்ல விஷயங்களை தான் கொண்டு வந்து சேர்க்கும். நல்லவங்க என்றைக்குமே கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அதனால நல்லவங்க வந்து மறைந்த பிறகு தான் கண்ணுக்கு தெரிவாங்க. இப்போ வந்து இந்த மக்கள் சக்தி சேனலை அப்படி நீங்கள் நான் மறைஞ்சதுக்கப்புறம் அது பரவணும்னு அவசியம் இல்லை. நான் இருக்கும்போதே லைக் போட்டு கமெண்ட்டு போடுங்க, கீழே கமெண்ட்டு போடுங்க. நீங்கள் கமெண்ட்டே ஒன்றும் போடலைன்னா நான் நல்லா தான் பண்ணுறேன்னு நான் நினச்சிப்பேன். ஷேர் பண்ணுங்கள், உலகத்துக்கு தெரியட்டும். வாங்க மக்கள் சக்தி சேனலை பார்ப்போம். ஆம் மக்கள் சக்தி நேயர்களே, ஸ்ரீதேவி அருமையான ஆக்ட்ரஸ். அதாவது அவ்வளோ க்யூட்டான முகமாக இருக்கும், அவ்வளோ அருமையாக நடிப்பாங்க. சுப்பிரமணி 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 அப்படின்னு அந்த மூன்றாம் பிறையில் நடித்ததும் சரி, மஞ்சதாவணி கட்டிக்கலாமா கட்டிக்கலாமே, அது நான் டென்த்து லெவன்த்தில் அந்த பதினாறு வயது நிலையை பார்த்தம்போது அந்த ஒரு இதுவும் அவங்க அந்த படத்தில் நடித்ததும் சரி, அவ்வளவு அருமையாக நடிப்பாங்க. அந்த ஆக்ட்ரஸ் வந்து ஸ்ரீதேவி எந்த ஒரு ஆபாசமும் இல்லாமல், அதாவது அப்படியே மேலோட்டமாக ஆபாசம் சின்னது கொடுக்கணுன்னா அது மேலோட்டமாக நடிப்புக்காக கொடுத்துட்டு அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க. அவங்கள நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் இழந்துட்டோம். ஒரு நல்ல கம்பேக்கு கொடுத்தாங்க அவங்க. சூப்பராக இருந்ததா?
ஸ்ரீதேவி மறுபடியும் வராங்களா, நம்ம ஏஜ் குரூப் அவங்க, ஸ்ரீதேவி மறுபடியும் வராங்களான்னு அவ்வளோ ஆசையாக பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஆனால் ரொம்ப வகி நம்மளால் அவங்கள தக்க வச்சுக்க முடியல. என்ன காரணமோ, இறைவன் கூட்டின்ட்டார், தனக்கு வேணும் இந்த ஆக்ட்ரஸ்ன்னு இறைவன் கூட்டின்ட்டார். இப்போ நான் சொல்கிறது என்னன்னாக்கா, ஸ்ரீதேவியோட வாழ்க்கை சின்ன வயசில் பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாங்களாம். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்தாங்க. நல்ல பணக்காரன் நடிகை ஆகி நல்லா சம்பாதிச்சாங்க, பயங்கரமாக சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி என்ன என்ன இருந்தாலும் தாய் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் செக்யூரிட்டிக்கு போய் ஒரு யோசிக்காமையே ஒரு அப்போ நல்ல பீக்கில் இருந்த Boni kapoor அவரை வந்து திருமணம் ரெண்டாவதாக செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே திருமணம் ஆகி ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க போல இருக்கு. அப்படி இருக்கிறவரை இவங்க போய் திருமணம் பண்ணி நிற்கிறாங்க. அது ரொம்ப தப்பு இந்த லேடிஸ் பண்ணுறாங்க. அதாவது ஏற்கனவே கல்யாணமானவங்களை போய் நம்ம கவர போகிறது ரொம்ப தப்புங்க. அந்த ஏற்கனவே கல்யாணம் ஆனவர் ஒன்றை பார்க்குறாருங்கும்போது நீ வந்து அப்படியே ரொம்ப தான் அழகி, அவளோட அழகி போல இருக்கு, அதனால தான் தன்னை பார்க்குறாருன்னு நினச்சின்னு இந்த லூசுங்களும் போய் விழுறது. சரி, இவங்க வந்து அவ்வளோ காசு வச்சுருக்காங்க, அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு அது இதுக்கு இவங்க ரெண்டாவது மனைவியாக போகிறாங்க. மொதல் மனைவிக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். முதல் மனைவி அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அழறாங்க, துடிக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பையன் பார்க்குறான். அந்த பையனுக்கு ஸ்ரீதேவி மேலே கோவம் வருது, ஸ்ரீதேவியோட பேசாமையே இருக்கான். இது இ அடுத்தது வந்து ஸ்ரீதேவி Boni kapoorோட வாழறாங்க, நல்ல வாழ்க்கை போயிட்டுருக்கு. ரெண்டு குழந்தைகள், பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நல்லா அவங்க நிறையா சம்பாதிச்சு வச்சுருக்காங்க, இல்லை கோடி கணக்கில் சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. Boni kapoor சம்பளம், அவங்க சம்பளம், அதுவும் ஸ்ரீதேவி சம்பளத்தை கேட்கவே வேண்டாம். அவங்க பொண்ணு நடிக்க வர உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த டைம் ஸ்ரீதேவி உலகத்தை விட்டே போயிட்டாங்க. ஒரு இதில் தவறு செய்ததற்கு நம்மளா நினச்சிக்கலாம் சில தண்டனை, உன் க பொண்ணோட நல்ல வாழ்வையே பார்க்க முடியாமல் போச்சு. என்ன தவறு? சின்ன தவறு இல்லை, பெரிய தவறு. ஒரு பெண் இருக்கும்போது, ஒரு பெண் ஒருத்தனுக்கு மனைவியாக இருக்கும்போது அதை தாண்டி நம்ம உள்ளே போகிறதுங்கிறது நிச்சயம் கேவலமான செயல்தான். அது வளர்ப்பு எப்படி என்ன ஏதுங்கிறத விட இறைவன் அந்த செயலை அவங்கள செய்ய வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அதை கேவலமான செயல்னு சொல்லி நம்ம இறைவன்ட்டேருந்து கெட்ட பெயர் வாங்கிக்க வேண்டாம். இப்போ Boni kapoor இவளை கல்யாணம் பண்ணிட்டு வருஷ கணக்கில் இருக்காங்க. இப்போ வயசாகிடுது எல்லாருக்கும். நடுவில் ஸ்ரீதேவி கம்பேக்கு கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா நடிச்சிட்டு இருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. Boni kapoor அப்படியே தொப்பையும் தொந்தியுமா தலை போல்டோட பெரிய இதாக தான் கிழவனாக தான் இருக்கார். ஆனால் இவ கொஞ்சம் இளமையாக தான் இருந்துருந்தாங்க, நடிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க சொந்தக்கார கல்யாணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கல்யாணத்துக்கு போயிருக்காங்க ரெண்டு பேரும். அங்கே வந்து நல்லா ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. கல்யாணத்துலலாம் ஸ்ரீதேவி டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. மறுநாள் Boni kapoor கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாளில் நான் ஊருக்கு கிளம்பிடுறேங்கிறார். ஸ்ரீதேவி ஒரு வாரம் பதினஞ்சு நாள் கழித்து வான்னு சொல்கிறாரா இல்லை அவங்க வரேன்னு சொல்கிறாங்களான்லாம் நமக்கு தெரியாது. நம்ம கிட்டக்க ஒன்றுத்தையும் பார்க்கல, பேச்சு நியூஸு அவ்வளோதான். அவங்க இப்போ அவர் போயிடுறார். போய் அடுத்தது வந்து ஸ்ரீதேவி பொண்ணும் கிளம்பிடுறா ரெண்டு நாளில். என்னடா அம்மா தனியாக இருக்காங்களே, அம்மாவுக்கு இருக்கணுமேனு இல்லை, பொண்ணும் அடுத்த ஃப்ளைட்டில் கிளம்பிடுறா. இவங்களை எப்படி இப்படி ஃப்ளைட்டில் கிளம்புறாங்கன்னா, நம்ம இப்போ எதானுன்னா டக்கு டக்குன்னு காரில் ஒரு இடத்துல ஒருத்தர் வீட்டுக்கு வந்துவிட்டு அந்த வீடு பிடிக்கலன்ட்டு வந்த உடனே மூணு ஒரு ஒரு வாரம் இருக்கேன்னு சொன்னவங்க வந்த மூணு மணி நேரத்துலேயே பிடிக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் காரை வச்சுட்டு கிளம்புறா. அந்த வசதி இருக்கிறதுனால அவங்க காரை வச்சு கிளம்பிட்டாங்க. அந்த அறநூறு எழுநூறு ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு கிளம்பிடுறாங்க இல்லையா, ஒரு கேவலப்படுத்திட்டு. அது மாதிரி இவங்களுக்கும் வந்து அந்த இது அவசியம் இல்லை. சரி போகிறோம், dubai இல் இருந்தது, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவங்க பொண்ணும் வந்து ஃப்ளைட்டில் கிளம்பிடுறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம ரீசன்ஸ் சொல்ல முடியாது. இப்படி இருக்கிறபோது மீட்டிங் இருக்குன்ட்டு சொல்லி போன அந்த Boni kapoor திரும்பி வரார். சர்ப்ரைஸ், ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வரார். வரும்போது ஒய்ஃபு பூட்டின கதவுல இவர் திறந்துட்டு போகிறார். இவர்கிட்ட ஒரு சாவி இருக்குது, பார்த்துக்கங்க. இவர் திறந்துட்டு உள்ளே போகிறார். ஒய்ஃபு அப்படியே சர்ப்ரைஸ் ஆகிறாங்க, குஷி ஆறாங்க, ஷாக் ஆகிறாங்க. என்னவோ புதுமண தம்பதிங்க மாதிரி சொல்கிறாங்க எல்லாரும். சரி இருக்கும், நம்மளே திடீர்னு ஒரு இடத்துல பத்து நாள் தங்கும்போது நான் அப்புறம் வரேன்ட்டு சொல்லிட்டு கணவன் உடனே வந்தானா அந்த ஒரு குஷி இருக்கும் பாருங்க, அது மாதிரி இருக்குமா இருக்கும். குஷி படுறாங்க. உடனே Boni kapoor சொல்கிறார், இப்போ நம்ம உடனே ஹோட்டலுக்கு போகணும், உன்னோட இதை செலிப்ரேட் பண்ணணும், நம்ம இந்த ஹோட்டலுக்கு போகணும், சீக்கிரமாக கிளம்புங்கிறார். உடனே அவங்க உள்ளே போகிறாங்க, குளிக்க போகிறாங்க. ரொம்ப நேரம் கழித்து வரல, என்ன வரல அப்படின்னு Boni kapoor உள்ளே போக போகிறாரு, தட்டுறதுக்கு போகிறார். த அது தானாகவே திறந்துக்கிறது. அங்கே வந்து உள்ளே பார்த்தோன்னா டப்பில் முழுகி யார் ஸ்ரீதேவி உள்ளே கிடக்காங்க, செத்துட்டாங்கன்னு அப்போ இவருக்கு தெரியாது. உடனே யாருக்கோ ஃபோனை போடுற
போட்டு அடுத்தது வந்து யாருக்கு அவர் ஃபோன் போட்டாருங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் போலீஸுக்கு தெரிஞ்சு இது வந்து கேஸ் ஆகி foresenic டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அவங்க வந்து இதை மூணு நாளில் இந்த கேஸில் வந்து கொலை இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாலும் பல மக்களுக்கு, அதாவது வெளியில் உள்ள பல மக்களுக்கு பல குழப்பங்கள் இருக்குது, நிறையா கேள்விகள் கேட்குறாங்க. அதுவும் வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் ஒரு த ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க உடலை வைத்து மக்கள்லாம் பொது அஞ்சலி செலுத்தி, அவ்வளோ பேர் பொது அஞ்சலி செலுத்தினாங்க, வருத்தப்பட்டாங்க. உடல் எரிக்கப்பட்டதோ புதைக்கப்பட்டதோ அது தெரியவில்லை. ஆனால் ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸை வந்து நீங்கள் இந்தியா போலீஸ் மூலியமாக அதை விசாரிக்கணும்னு இதுக்கு கோர்ட்டு வந்து அது தேவையில்லைன்னு தள்ளி விட்டாலும் ம மக்களுக்கு மனதில் அவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்குது. நான் கேட்குற இந்த கொஸ்டின்ஸுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஈஸியானதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன், கஷ்டமானதை உங்கள்கிட்ட விட்டுறேன். நீங்கள் இது பண்ணுங்கள், பாருங்கள் அதில் எவ்வளவு மர்மம் இருக்குங்கிற. இந்த மர்மமான கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். முதல்ல வந்து foresenic டிபார்ட்மெண்ட் அங்கே ஆராய்ஞ்சு பார்த்து அந்த பாத்ரூமில் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லைங்கிறாங்க. ஆமாம், அவ்வளவு தண்ணீரில் அந்த ஸ்ரீதேவி மூழ்கி இறந் இறந்துருக்காங்கன்னு தெரிய வந்து அவங்கள தூக்கி வெளியில் எடுக்கும் போதெல்லாம் பாத்ரூமில் தண்ணி கொட்டாமையாக இருக்கும். ஏன் இது foresenic ஒரு சொட்டு தண்ணி இல்லை அப்படின்னு கூறினாங்க. நான் இதில் வீடியோவில் சொன்ன மாதிரி Boni kapoor மீட்டிங்க்குன்னு வெளியில் போயிட்டார். இது ரெண்டாவது கேள்வி. Boni kapoor மீட்டிங்க்குன்னு போயாச்சு இந்தியாவுக்கு, மறுபடியும் அவர் திரும்பி அப்புறம் வரப்போகிறார். ஆனால் அது தெரியாது நமக்கு. அதுக்குள்ளேயும் அவங்க ஸ்ரீதேவியோட ரெண்டாவது பெண் ஏன் வந்து உடனே ரெண்டு நாளில் ஃப்ளைட்டை பிடிச்சின்னு அம்மாவுக்கு துணை இல்லாமல் போனாங்க? இது நம்ம சாதாரண கேள்வி மாதிரி அவங்களுக்கு ட்ராவல்ஸுங்கிறது பெரிய செலவு இல்லை, அதனால அவங்க இங்கே இருக்க பிடிக்காம அங்கே போயிருக்கலாம் அப்படிங்கிற அந்த ரெண்டாவது கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன், ஈஸி கேள்விக்கு. அடுத்த கஷ்டமான மூணாவது கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லு. இந்த மூணாவது கேள்விக்கு நானே பதில் சொல்லிடுறேன். இப்போ ஸ்ரீதேவி வந்து கொஞ்ச நாள்லேயே திரும்பி வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. Boni kapoor இந்தியாவுக்கு போயிருக்காங்க மீட்டிங்னு. ஆனால் அவங்க கொஞ்ச நாளே திரும்பி வந்துடுவேன்னு சொன்னதுக்கு அந்த இடைப்பட்ட காலத்தில் Boni kapoor எதுக்கு திரும்பி வரணும்? இது ஒரு மர்மமான கேள்வி தானே. ஆனால் சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ராவல்ஸு பணங்கிறதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் இல்லை. திடீர்னு ஒரு ஆசை கிளம்பியிருக்கு, அவர் திரும்பி வந்திருக்கார். ஓ, ஸ்ரீதேவியை பார்க்கணுன்னு தோணியிருக்கு, அவர் திரும்பி வந்திருக்கார். இப்படி நான் எடுத்துக்கிறேன் இந்த மூணாவது கேள்விக்கு. நாலாவது கேள்வி, ஸ்ரீதேவி பாத்ரூம் செல்லும்போது தாழ்பாலே போடலை, ஏன் தாழ்பாலே போடலை அப்படின்னு எல்லாருக்கும் வர கேள்வி. என்னங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குளிக்க, ஹஸ்பண்ட் வெளியில் இருக்கார், ஒய்ஃபு பாத்ரூமில் இருக்காங்க. அப்போ ஹஸ்பண்ட் தானே வெளியில் இருக்கார், மற்றபடி யாரும் இல்லை. இல்லை ஏன் ஒய்ஃபு தாப்பா போட்டுக்காமல் குளிக்கலாமே? ஹஸ்பண்டுக்கு முன்னாடி எப்படி எப்படி இல்லாமல் நிற்கிறாங்க, ஹஸ்பண்டுக்கு முன்னாடி தாப்பா போடாமல் குளித்தா என்ன தப்பு? ஆனால் அந்த சந்தேகம் ஏன் தாப்பா போடலைன்னு கேட்குறாங்க. என்றைக்குமே நான் சொல்கிறது, ஓல்டேஜ் பீப்புள் என்றைக்கு யாராக இருந்தாலும் சரி, ஓல்டேஜ் பீப்புள் என்றைக்கு பாத்ரூம்குள்ளே போனாலும் தாப்பா போட்டுக்காதீங்க. இந்த ஏன் தாப்பா போடல அப்படின்னு உள்ள கேள்விக்கு நான் இந்த பதிலை சொல்லிட்டேன். கணவர் தான் வெளியில் இருக்கார், அதனால தாப்பா போடல. அவங்க சரக்கு போட்டிருந்தாங்க அப்படிங்கிறாங்க, ஃபோர்சனிக்கில் அவங்க சரக்கு போட்டிருந்தாங்கங்கிறாங்க. சரக்கு போட்டிருந்தாங்கன்னா மறந்து போயிருக்கலாம் தாப்பா போடக்கூட அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் இல்லையா? அடுத்த அஞ்சாவது கேள்வி பாருங்க.
இந்த ஐந்தாவது கேள்வி, Boni kapoor சொல்கிறார் உடனே டின்னருக்கு போகணுங்கிறார். அப்போ ஏன் ஸ்ரீதேவி சாவகாசமாக போய் டப்பில் உட்காந்து குளிக்க போனாங்க? ஏன் வந்து ஷவரில் கிடுகிடுன்னு ஷவரில் குளிச்சுட்டு தான் வேகமாக வருவான், ஏன் சா போய் டப்பில் உட்காந்து குளிச்சு அப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதுவும் வந்து இந்த கேள்விக்கு என்ன பதிலுங்கிறது அவங்க ஸ்ரீதேவிக்கு தான் தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், கொஞ்சம் வயசாயிடுச்சுல ஸ்ரீதேவிக்கு, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. ஸோ உட்காந்து குளிக்கலாமே அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். ஆறாவது கேள்வி, Boni kapoor வந்து ஸ்ரீதேவியை பார்க்குறாங்க, டப்பில் மயங்கி விழுந்திருக்காங்க, அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க, அதனால யாருக்கோ ஃபோன் பண்ணார் முதல்ல அப்படிங்கிறாங்களே, அந்த முதல்ல யாருக்கு அவர் ஃபோன் பண்ணார், யார் அந்த நபர்? இதுதான் ஆறாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, foresenic அந்த டிபார்ட்மெண்ட்டு கொடுத்த ரிப்போர்ட்டில் ஸ்ரீதேவி ஆல்கஹால் குடித்ததுனால முழுகிட்டாங்க அந்த டப்புலங்கிறாங்க. அந்த டப்பே வந்து அஞ்சு அடி தான் அந்த டப்பு, அஞ்சு அடி தான், அஞ்சு அடி தான் அந்த டப்பு இப்படி இருக்குது. அந்த டப்பில் அஞ்சு அஞ்சு அடி உள்ள ஸ்ரீதேவி இருக்காங்க. அப்போ அவங்க காலை கொஞ்சம் அப்படி மேலே வச்சுட்டு தான் இருக்க முடியும். எப்படி முழுகி இருக்க முடியும்? ஒருவேளை கவுந்து முழுகி இருக்கலாம். அந்த டப்போட அடி ஒருவேளை அஞ்சு அடியாக இருந்திருக்குமா? இவங்களே அஞ்சு அஞ்சு அடி இருக்கிறவங்க அஞ்சு அஞ்சு அடி நீளம் உள்ள டப்பில் குளிக்கிறாங்க. அதில் படுத்திருந்தா காலு கொஞ்சம் வெளியில் வந்திருக்கும். டப்பு அஞ்சு அஞ்சு அடிக்கு மேலே இப்படி ரொம்ப கிணறு மாதிரி இருந்தால் தான் உள்ளே மூழ்க முடியும். எப்படி மூழ்கி இருப்பாங்க? இது வந்து ஒன்றாக தான் இருக்குது, கேள்விக்கெல்லாம் பதில் தெரியல. இருந்தாலும் நம்ம கேட்டு கேட்டு இதை வந்து மனசை ஆற்றிக்கலாம். ஸ்ரீ இன்னொன்று எட்டாவது கேள்வி, ஏழாவது கேள்வி முடிஞ்சிச்சா? எட்டாவது கேள்வி என்னன்னாக்கா, ஸ்ரீதேவிக்கு insurance இரநூத்தி நாற்பது கோடிக்கு insurance இருக்காங்க. அது எங்கே? ஓ dubai இல் தான். அதுக்கு ஓமனில் dubai இல் இறந்தால்தான் அவங்களுக்கு கிடைக்குமா, வெளியில் கிடைக்காதான் அப்படிங்கிறதுக்காக அவங்கள dubai இல் தீர்த்து கட்டிட்டாரா? இது ஒரு கேள்வி. இதுக்கெல்லாம் நமக்கு பதில் தெரியாது. ஒன்பதாவது கேள்வி, ஸ்ரீதேவி ஏற்கனவே போட்ட ரூம்லேருந்து வேற ரூமுக்கு தான் வந்து மாற்றிருக்காங்க. வேற ரூமில் வந்து மாற்றி வேற ரூமில் தான் இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு கணவர் குழந்தை பொண்ணெல்லாம் ஊருக்கு போனதுக்கப்புறம் வேற ரூமுக்கு மாற்றப்பட்டார். ஏன் அவர் வேற ரூமுக்கு மாற்றினாங்க? அந்த வேற ரூமில் வந்து அந்த சாவி எப்படி வந்து Boni kapoor கிட்ட இருந்தது? அவங்க அவரெல்லாம் போனப்புறம் தான் வேற ரூமில் வந்திருக்காங்க. Boni kapoor கிட்ட அந்த ரெண்டாவது சாவி எப்படி கொடுத்து சர்ப்ரைஸாக வந்து திறந்திருப்பார்? ஒருவேளை வந்து ஃபோனில் அவங்க சொல்லியிருப்பாங்களோ, இந்த ரூமில் நம்ம இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி கீழே ரிசப்ஷனிஸ்ட்டை சொல்லி அவருக்கு சாவி கொடுங்க அப்படின்னு சொன்னால் தானே. ஆனால் அவர் வந்து சர்ப்ரைஸாக தானே வரார். அவர் எப்படி அவருக்கு இன்னொரு சாவி, அந்த வேற ரூம் சாவி கிடச்சிது?
பயங்கரம். மூணு நாளாக ஹோட்டல்லேருந்து வெளியில் வரல, எழுபத்தி ரெண்டு மணி நேரமாக ஹோட்டல்லேருந்து வெளியில், அது ரூம்லேருந்து வெளியில் வரல அப்படின்னாங்க. ஏன் மூணு நாளாக வெளியில் வராததை அவங்க சாப்பிடலை என்ன பண்ணலன்ட்டு ஏன் வந்து அந்த ஹோட்டலில் யாரும் தட்டி கேட்கலையா, என்ன காரணம்? சரி, அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளாக அவர் வெளியிலேயே வரலையே, அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவங்க பார்த்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவர் இறந்து விட்டாரா என்னங்கிறது தெரியல. இது ஒரு சந்தேகம். அடுத்தது வந்து Boni kapoor வந்து ஆக்சுவலாக இவங்க டயட்டுக்காக தான் ஸ்ரீதேவி டயட்டில் இருந்தாங்க, அதில் பிரச்சனையாகி டயட்டில் இருந்தாங்க முப்பது வருஷமாக அப்படிங்கிறது. ஸ்ரீதேவி முப்பது வருஷமாக டயட்டில் இருந்து ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிடாம இருந்தவங்க ஆல்கஹால் குடிச்சிருப்பாங்களா, ஆல்கஹாலிக் அடிக்டாக இருந்திருப்பாங்களா, ஆல்கஹால் குடிச்சிருப்பாங்களா? foresenic ஏதோ இங்கே விளையாடுற மாதிரி தெரியுது. சரி, அடுத்தது பதினாலாவது கேள்வி பாருங்கள். போனி கபூருக்கு வந்து கடன் நிறையா ஆயிடுச்சு, அதனால தான் ஸ்ரீதேவி மீண்டும் நடிக்க வந்தாங்க அப்படிங்கிறாங்க. அதனால அதனால பண தேவைக்காக இவங்க இங்கே இருந்தால்தான் உண்டுங்கிறதுக்காக ஏதானும் நாடகம் நடிச்சிருக்காங்களா, ஒன்றும் புரியல. ஆக மொத்தம் பதினஞ்சாவது பயங்கரமான சந்தேகம் மக்களுக்கு இருக்கிறது என்னென்னா, ஒரு நாட்டில், அதுவும் பெரிய நாடு dubai அது மாதிரி உள்ள நாட்டிலலாம் ஒரு கேஸை மூணு நாளில் முடிச்சிருவாங்களா? மூணு நாளில் இது வந்து, அதாவது அங்கே இது சந்தேகத்துக்கு இடம் உரியது இல்லைன்னு எழுதி கொடுத்தா தான் இந்தியாக்கே வர முடியும். அந்த foresenic டிபார்ட்மெண்ட் அவ்வளவு சீக்கிரமாக வேலை பண்ணி மூணு நாளில் சந்தேகத்துக்கு இடமில்லைன்னு இவ்வளவு சந்தேகங்கள் மக்களுக்கே இருக்கும்போது அவங்களுக்கு இல்லாமல் சந்தேகத்துக்கு இடமில்லைன்னு சைனை போட்டு பாடி இங்கே வந்து மக்களும் பார்த்து எரியூட்டவும் பட்டாச்சு. அதாவது வேட்டையனில் அமிதாப் சொல்லுவாராம், justice denied, justice justice delayed, justice denied அப்படிம்பாராம். அதே மாதிரி ஜஸ்டிஸ் hurried, ஜஸ்டிஸ் burried அப்படின்னாக்கா என்னென்னா, ஒரு நீதி வந்து தாமதமாக கிடச்சதுன்னா அது நீதி மறுக்கப்பட்ட மாதிரி தான். அதே மாதிரி நீதி விரைவாக கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, அது நீதி எரிக்கப்பட்ட மாதிரி தான். இங்கே நீதி விரைவாக கிடைச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க. கிடுகிடுகிடுன்னு வேலையை முடிச்சு கிடுகிடுன்னு நினச்சி யாரையும் அதில் இன்டர்ஃபியர் பண்ண விடாமல் பண்ணியிருக்காங்க. இங்கே அரசியல்வாதிகளுக்கெல்லாமும் நீதி விரைவாக கிடைக்கிறது பாருங்கள். ஒரு சமாதியை ஒரு கடலில் வைக்கிறதுக்கு ரெண்டாவது நாளே நீதி கிடச்சிருது. ஆனால் ஒரு ஏழை மக்கள் அவ்வளவு போராடுறாங்க, வருஷங்கணக்கில் ஆறுது நீதி கிடைக்க. இறைவா நீ தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். மக்கள் நீங்கள் உங்களுக்கு என்ன கேள்விக்கு பதில் தெரிகிறதோ அதை கமெண்ட்டில் போடுங்க. மற்றதெல்லாம் இறைவன் பார்த்துக்கட்டும். நன்றி.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும்.